கருப்பசாமி உத்தரவிட்டு துருவா விளக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா சீனாபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் காய் கடை வச்சிடலாமா இல்லை டீ கடை வச்சிடலாமான்னு ஓடி போய் பார்த்தோம்ப்பா. காய் கடைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், சரியா? அதனால் டீ கடை வச்சிடலான்னு நான் ஒரு முடிவில் இருக்கேன். நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்க? வச்சிடலாம்ல. ஏன்னா காய் கடை வச்சா கொஞ்சம் சரி வராது, போட்ட முதல்ல எடுக்க முடியாது. நீ ஓடி ஓடி காலையில் நான் சொல்கிற டைமுக்கு போய் வியாபாரம் பண்ண முடியுமா? முடியாது. அதனால் ஓடி போய் பார்த்தா அது சரி வராது. அதனால் டீ கடை வச்சிடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். உனக்கு அதில் சம்மதமா? சரி, போய் காலைல வந்துட்டு வா. சரிப்பா. சரி, தை மூணாம் தேதிக்கு மேலே டீ கடை வச்சிடலாம். என் பேர் வச்சிடணும். உனக்கு வச்சதுனாலேருந்து உனக்கு வியாபாரம் எந்த பிரச்சனையும் இல்லாமல், உனக்கு யாருக்கிட்டும் கை நீட்டி நிற்கிறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி ஓ வியாபாரத்தை நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன். அதே போல் நல்லபடியாக என் மகனுக்கு என்ன பண்ணணும், அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு உருவாக்கி கொடுத்து வீட்டுக்கு உண்டான ஏற்பாடும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? அதில் எந்த வித குழப்பமும் இல்லை எனக்கு. சரிப்பா. கல்யாணம் முடிய வரைக்கும் எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு வந்து கனியில் ஒரு மாலை போட்டுரு. சீக்கிரமாக உனக்கு தொலாவி நானே அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி வர்ற தை மூணாம் தேதிக்கு மேலே நீ வந்து கடை வச்சிடலாம். அதுக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு நான் கொடுத்து விட்றேன். முந்தானி எப்படி இதில் ஏதோ ஒரு பொருள் வாங்கிரு, டீ கடைக்கு சம்மந்தப்பட்டது. சரியா? தை மூணாம் தேதிக்கு மேலே நான் கருப்பசாமி இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு வியாபாரம் ஆரம்பத்துலேருந்து நீ கடைசி வரைக்கும் நீ ஏன் வேண்டான்னு விட்டா விட விட்டா விட்டாதான் அது வரைக்கும் உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரியா? அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடியும் குன்னத்தூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, சரி, உனக்கு வாகனத்தை இன்னையிலேருந்து நல்லபடியாக ஓட்டி கொடுத்தன்றாமானே, அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதே மாதிரி இப்போ எந்த திசையிலேருந்து வருதுன்னு உனக்கு தெரியணுமா? அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு வா. தெக்க ஒன்று தான் வேண்டாம், மற்ற மூணு பக்கமே வரும். சரியா? தெக்க ஒன்று தான் இல்லை, மற்ற பக்கம் மூணு பக்கமே வரும். நீ எதிர்பார்த்த மாதிரி ஒரு முப்பது நாள் விட்டுறணும் இன்னையிலேருந்து. சரியா? அதுக்குள்ளே வந்தாலும் பாரு, முப்பது நாளைக்கு மேலே நல்லாவே தொலாவி நிறைய வரும். உனக்கு தகுந்ததை கருப்பசாமி அஞ்சாவது பிள்ளையாக அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாகவே அதுவும் அப்படித்தான் இருக்கும். அதனால் அதே போல் உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து தொழிலும் வந்துடும். அதே மாதிரி கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கறதும் பண பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி படிப்படியாக அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு தவறாமல் கல்யாணமே முடிஞ்சாலும் அடுத்த ஒரு ரெண்டு வருஷ காலத்துக்கு எனக்கு வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு என்ன கொண்டு வருவேன்,
மாலை
அது தவறாமல் கொண்டு வா. உன்னோட கோரிக்கை என்ன? வண்டி நல்லா ஓட்டி உனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுத்தா கல்யாணம் முடிஞ்சதையுமே எனக்கு மூணு கடை வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் பண்ணணும் கல்யாணத்தை முடித்ததுக்கப்புறம். சரியா? அது வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். ஏன் உன்னை ரெகுலராக வர சொல்கிறேன் உனக்கு தெரியுமா? போய் பார்க்குற பக்கமெல்லாம் என்ன சொல்கிறேன்?
எதுவும் நியூஸ் வரதில்லை, பதில் வரதில்லை,
பதில் வர்றதில்லை. இப்போ ஒவ்வொரு பக்கம் கோவிலுக்கு போகிறான், கோயிலுக்கு போனால் என்ன சொல்கிறேன்?
சரியாக எதுவும்.
ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லாட்டி உசுருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்றை சொல்லி போயிட்டுருக்குது. அது முழுசாக பண்ண முடியுதா? அதுவும் முடியாது. அப்படி தானே? அதனால் கருப்பசாமி என்னோடய ஆலயத்துக்கு மட்டும் வந்துட்டு போ, நீ வேறு எதுவும் பண்ண வேண்டாம், எனக்கு மட்டும் கொடுத்துட்டு போ. நீ எதிர்பார்த்த மாதிரி வேறு உனக்கு கல்யாணத்தை முடித்து கொடுத்துட்டு உனக்கு நான் கேட்குறத நீ எனக்கு பண்ணிடணும். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு இதில் ஆலா பிளாக் கம்பெனி வச்சுருக்கிறேன்ப்பா. கருப்பசாமி உன்னுடைய உனக்கு நான் இடத்த விற்று கொடுக்கணும். என்னடாமான? சரி சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. சாமி அப்படியாப்பா? சரி, நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக வியாபாரம் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதே போல் கருப்பசாமி உனக்கு வியாபாரத்தை நல்லபடியாக ஓட்டி கொடுத்துறேன். அதுலேயும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குதுராமானே. சரியா? அந்த இடைஞ்சலை நான் வந்து கருப்பசாமி இன்னையிலேருந்தே உனக்கு படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன். சரியா? இன்னும் ஒரு அஞ்சு மாத காலத்துக்கு வந்து நீ எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக ஒரு ஓட்டம் இருக்காது. சரியா? நம்ம ஓட்டம் இல்லாமல் இல்லை, நல்லாவே ஓடும். இருந்தாலும் எதிர்பார்க்குற அளவுக்கு வருமானம் வராது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல கொஞ்சம் சிக்கல் கொஞ்சம் வரும் அஞ்சு மாதத்துக்கு. அதில் மட்டும் கவனமாக கொடுத்துட்டு கவனமாக பார். அதிகமாக கடன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அஞ்சு மாதத்துக்கு. சரியா? அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை ஓட்டி கொடுத்து பேர் வாங்குற அளவுக்கு பழைய நிலைமைக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போதும்ல?
சாமி, ஒரு கடை வாடகைக்கு போகாமல் ஒரு ஆறு மாதமா சும்மா இருக்குதுங்க.
அப்படியா? அதையும் நான் இப்போ கொடுத்துட்றேன். அந்த கனியை கொண்டுட்டு போய் அங்கே வச்சிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி அதையும் உனக்கு சரி தை மாதம் வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதிலெல்லாம் இன்னும் எந்த குழப்பமும் இல்லை. கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துட்டேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட கல்லா போட்டியில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கடையில் கொண்டு போய் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். மூணும் ஒன்று தான். நீ எந்த கனி எங்கே வச்சாலும் சரி அப்படியே ஒட்டுக்காவே கொண்டுட்டு போ. நான் கூடவே வரப்போ.
இவருக்கு தான்
உன்னை கொண்டு போய் என்ன பண்ணுவேன்?
கடையில் இருக்குங்க, வீட்டுக்கு இன்னொன்று வந்து கடை வாடகைக்கு.
இன்னொன்று அதில் கொண்டு வச்சிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக நாளையிலேருந்தே உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தையும் கொடுத்துட்றேன். இருந்து பார்த்துட்டு போயிரு.
பையன் ஒருத்தன் படிக்கிறான், அவன் படிப்பே வர மாட்டேங்குது.
நான் தான் சொல்லிட்டேனே, இன்றைக்கே என்னோடய படிவாசலுக்கு வந்துட்டேன். சரியா? தாயும் தகப்பனாக கருப்பன் நான் கூட இருப்பேன். தகப்பன் இப்போ இல்லை என்னடாமான. அதே போல் கருப்பசாமி உனக்கு தகப்பன் நான் இருக்கேன். படிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு அதையும் முயற்சி பண்ணிடுறேன். கடைக்கு வாடகை வழி அதுக்கும் கடைக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். வியாபாரத்துக்கும் ஏற்பாடு பண்ணிடுறேன். நீ பண்ண வேண்டியது என்ன? என்னை வந்து பார்த்துட்டு மட்டும் போ. நீ எதிர்பார்த்ததை விட அஞ்சு மாதத்துக்கு மேலே நல்லாவே ஓடும் பழைய நிலைமைக்கு. சரியா? பழைய பேர் வாங்குற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல, நான் அமைச்சு தரேன் போ. சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நல்லிக்கானம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என் மகளுக்கு வந்து உடல்நல சரியில்லைன்னு வந்து கேட்டேன். இப்போ எப்படி இருக்கா?
பரவாயில்ல சார்.
அதே போல் கருப்பசாமி வியாபாரம் வந்து இந்த வியாபாரமா? இல்லை இல்லை, வேலை, கட்டட வேலை.
வேலை சார். ஆமாம் சார்.
என்னடாமான கட்டடத்து வேலை.
கட்டடத்து வேலை
சரி, எனக்கு ஒரு பாட்டில் மட்டும் எடுத்து ஊற்றிட்டு வா, நீ உட்கார்றமான. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தனா சரி சரிப்பா.
சார்.
அதனால் மறுபடியும் இடைஞ்சல் ஏதாவது வருமா?
ஆமாம் சார்.
எப்படி இடைஞ்சல் ஏதாவது புதுசாக வருமா?
அப்போ இடம் அப்படிங்க.
அதனால் இப்போ அங்கே போக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் அமையுது.
ஆமாம் சார்.
அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு கடமைன்னு போய் பார்த்தோம் அப்படின்னா நைட்டு போய் தங்கல் அங்கே இருக்கக்கூடாது.
ஆமாம் சார்.
சரியா?
சரி சார்.
அதனால் உனக்கு இன்னும் ரெண்டு வருட காலங்களுக்கு வந்து டைம் சரியில்லை.
ஆமாம்
அப்படிங்கிறதுனால கட்டட வேலை உனக்கு நல்ல வேலை நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. ஆமாம் சார்.
இந்த ஒரு வாரமாக ஏதோ போயிட்டுருக்கு, அப்படி தானே?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இதே நிரந்தரமாக கருப்பசாமி உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து அதே போல் பிள்ளைகளையும் நல்லபடியாக படிக்க வச்ச போதுமா?
போதும் சார். அதே.
அதே மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன். போகிறதுனா பெரிய ஆளுக்கு ரெண்டு பேரும் தான் போகணும்.
ஆ சரி சார்.
சரியா?
சரி சார்.
அதனால் உனக்கு விருப்பம் இல்லை அதில், அப்படி தானே?
ஆமாம் சார். நமக்கு ஆமாம் சார்.
அதனால் நைட்டு தங்கக்கூடாது. ஒரு நாள் போ போகிற டைமுக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வேணால் வந்துடும். போகாமல் இருக்கவும் முடியாது, அப்படி தானே?
ஆ சார். நான்
அதனால் பாதுகாப்புக்கு நான் கனி கொடுத்து விட்றேன். அங்கே போய் திருநீர் நெத்தியில் வைக்கிறது, கையெடுத்து கும்பிடுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. எங்கே
ஆமாம்
நான் அங்கே சொல்லலை.
ஆ
இப்போ எத்தனை ஒரு வருஷம் கும்பிட போகிறியா?
ஆமாம் சார்.
அதை வந்து அங்கே போய் திருநீர் வைக்கக்கூடாது, அங்கே எதுவும் சாப்பிடக்கூடாது. சரியா? அந்த வீட்டில் மட்டும் ரெண்டு வருஷத்துக்கு ஆகாது.
சரி சார்.
அதுக்கு மேலே நீ எப்படி வேணாலும் போய்க்க.
சரி சார்.
சரியா?
அது ஒன்று
உனக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சார்.
அதே போல் ஒரு டைம் உனக்கு பர்மிஷன் கொடுக்குற, போயிட்டு வந்துரு. அதுக்கப்புறம் நீ என்னை கேட்குறது போகணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது.
ஆ
ரெண்டு வருஷத்துக்கு போனால் காலையில் போனால் மதியம் வந்துடணும்.
சரி சார். ஆ சரி சார்.
அதை மாதிரி போயிடு.
எது?
அப்படி இருந்து அப்படின்னா நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி ரெண்டு பசங்களையும் காப்பாற்றி நாலு பேர்த்தையும் நிம்மதியாக வச்சுருப்பேன்.
காப்பாற்றி ஆமாம் சார். சரி
அப்படி இல்லை அப்படின்னா பிரச்சனையோடு வந்து நான் சரி பண்ணி விட்டுறேன்.
சரி சார்.
என்ன பண்ணுவ நீ?
அதே போல் நீ கருப்பசாமி நான் சொல்கிற மாதிரி கடைபிடி, உனக்கு நல்லா தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன்.
ஆ சாமி.
ஒரு டைம் மட்டும் போயிட்டு வந்துடு, சரியா?
சரி சார். வீட்டில் மட்டும் போட்டு ரெண்டு மூணு நான் வேலைக்கு
ஓ ஒரு ஆள் மட்டும்தான், உனக்கு தான் விருப்பம் இல்லையே, நீ போக வேண்டாம்.
நானுக்கு சரி சார்.
அதை மடியில் வச்சுட்டு நீ போயிட்டு வந்துடணும்.
சரி. இடையில இப்படி தான் போயிட்டு வந்து.
சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, சரி பகுதி சாப்பிட்ரு. அப்பப்போ கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுது, அப்படி தானே?
ஆமாம் சார். ஆமாங்க.
மக்கார் பண்ணுறதை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அவனை நல்லபடியாக படிக்க வச்சுறேன். நீயும் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, போகணும்.
போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பாரு, சரியா? அது வரைக்கும் இதை மடியிலேயே வச்சுக்க, போயிட்டு வர வரைக்கும். கருப்பசாமி நீ தான் எனக்கு பாதுகாப்பு இருக்கணும். அப்படி நைட்டு போய் தங்கக்கூடாது. போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பாரு.
சரி சார்.